பார்த்துட்டு இவரால் தான் பையனுக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு நினச்சி அவங்க வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் கிருஷ்ணரை பார்க்காம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மூன்று ராத்திரி மூன்று பகல் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறார். சிவபெருமான் வந்து பாகவதம் சொல்லுது, வைஷ்ணவானாம் யதா சம்பு, வைஷ்ணவர்களே சிவபெருமான் வந்து நம்பர் ஒன் சிறந்த பக்தர் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. பகவான் வந்து பக்தவத்சலன், பக்தர்கள் மேலே ரொம்ப பிரியம் உள்ளவர். சரி, பக்த ஒரு பக்தன் தன்னை பார்க்க வந்திருக்கான், அவனுக்கு தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கிருஷ்ணர் ஒரு ஐடியா பண்ணுறார். யசோதா அம்மாட்ட போய் நான் இப்போ சந்திரனை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு பகலில். இப்போ யசோதா அம்மா சொல்கிறாங்க, பகலில் சந்திரனை வரமாட்டான், நைட்டில் தாண்டா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், வாசலில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவரோட ஜடாமுடியில் சந்திரன் இருக்குது, அதனால் அதை பார்க்கணும் அப்படிங்கிறார். உடனே யசோதா அம்மா நேர சிவபெருமான்கிட்ட வராங்க. இப்படி என் பையன் வந்து சந்திரனை பார்க்கணுங்கிறான், உங்களை நேருக்கு நேர் பார்த்தான்னா ஏதாவது கந்திஷ்டி விழுந்துடும் உங்களால், அதனால் ஒரு தொட்டியில் நீர் வச்சு அந்த நீரில் வந்து பையனோட முகத்தை காமிக்கிறேன், நீங்கள் வந்து
शंकर भगवान भोलेनाथ को
அவனை சேவிங்க, அப்போ வந்து உங்களுடைய சந்திரன் நல்லா தெரியும்.
भगवान भोलेनाथ
சரி, என் பையன் சந்திரனை சேவிப்பான், நீங்கள் கிருஷ்ணரை சேவிங்க அப்படின்னு சிவபெருமான்கிட்ட சொல்லி தொட்டியில் நீர் வைக்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரை அந்த தொட்டி பக்கத்தில் வந்து காமிக்கிறாங்க. சிவபெருமானும் கிருஷ்ணரை சேவிக்கிறார். கிருஷ்ணர் சந்திரனை பார்க்குறார், சிவபெருமானையும் பார்க்குறார், சிவபெருமான் கிருஷ்ணரை பார்க்குறார்.
भगवान भोलेनाथ।
ரெண்டு பேரோட ஆசையும் நிறைவேறுது. தன்னோட ஆசை நிறைவேறணுன்னு சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த இடத்துல வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறார். ஆனந்த தாண்டவம் ஆடி இங்கேருந்து ரொம்ப திருப்தியோட கிளம்பி போகிறார். அவர் வந்து மூணு ராத்திரி மூணு பகல் இந்த இடத்துல தான் இருந்து தவம் பண்ணார். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது கோகுலத்தில். கிருஷ்ணர் வீட்டுக்கு ஏத்தாப்பிலே ஒரு சின்ன சிவன் கோவில், கோகுலேஸ்வர் மகாதேவ் அப்படின்னு பேர். இந்த இடத்துல சிவபெருமான் மூணு ராத்திரி மூணு பகல் தவம் பண்ண இடம், கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறதுக்காக. ரொம்ப புனிதமான இடம். யார் யாரெல்லாம் இன்னும் கோகுலம் வந்து சேவிக்கலையோ அவங்களுக்கெல்லாம் கோகுலத்தை பார்க்குற பாக்கியம் கூடி சீக்கிரம் கிடைக்கட்டும். பகவான் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கலாம். ஜாய் ஸ்ரீ ஸ்ரீ கோகுல்தாமுக்கி ஜாய். ஹரே கிருஷ்ணா. துளசி மகாராணிக்கு ஜாய்.